வணக்கம் அனைவருக்கும். மைக் மற்றும் மொனிகா நமக்காக ஒரு புதிய சவாலினை தயாரித்து வைத்துள்ளனர். இந்த முறை அவர்கள் சேர்ந்து கேக் அலங்கரிக்கப் போகின்றனர். மைக் ஒரு பக்கத்தை மஞ்சள் இனிப்புகளால் மட்டுமே அலங்கரிப்பார் மற்றும் மோனிகா மற்ற பக்கத்தை இளஞ்சிவப்பு இனிப்புகளால் அலங்கரிப்பார். வாங்க தொடங்கலாம். இதோ முதல் பகுதியான இனிப்புகள். நண்பர்களே, இந்த சவாலுக்கு நாங்கள் மிகவும் உற்சாகமாக இருக்கிறோம். சரி, வாங்க தொடங்கலாம்.
மைக்கு மஞ்சள் இனிப்பு கிடைத்தது மற்றும் மோனிகா பிறந்தபோது இளஞ்சிவப்பு இனிப்பு பெற்றார்.
இன்று நாம் யாருடன் தொடங்கப் போகிறோம்? நான் முதலாளியா இருக்கலாமா? அருமை. எனவே நான் ஆரம்பிக்கிறேன். நான் இந்த பெரிய பபிள் கம் கொண்டு அலங்கரிக்க விரும்புகிறேன். இது ஹப்பா பப்பா, எனக்கு பிடித்த கம். ஒரு நிமிடம் காத்திருங்கள், எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் கம் கொண்டு ஒரு இளஞ்சிவப்பு இலை வெட்ட விரும்புகிறேன். ஓ ஆம், இது அழகாக இருக்கிறது. கேக்கின் சுற்று வரம்பில் அலங்கரிப்போம். ஆஹா, அழகாக இருக்கிறது. ஒரு இளஞ்சிவப்பு சாக்லேட் பிள்ளையை இழக்கவும். எப்படி இன்னும் சிறப்பாக செய்வது? ஆமாம், எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நான் இந்த சாக்லேட்டை இழக்கப் போகிறேன். சிறப்பு. வெட்டை வெட்டி அதை பிழிக. இதோ குளிர்ந்த நீர் நிறைந்த ஒரு கிண்ணம். இப்போது நான் சாக்லேட் கொண்டு ஜெல்லிங் செய்ய போகிறேன். அங்கே உள்ள இதயத்தை பாருங்கள். ஆம், இது ஒரு சிறந்த யோசனை. எல்லாவற்றையும் இணைக்கலாம். இன்னும் இதயங்கள் தேவை. என்னிடம் காப்பி மிட்டாய் கூட இருக்கு. உங்களுக்கேது ஒன்று காண்பிக்கிறேன். மைக், எனது மீசையை எப்படிப்பட்டுள்ளது? அது நகைப்புக்குரியது. நன்றி. இந்த காப்பி மிட்டாயை வைத்து நான் சாக்லேட் இதயங்களை உருவாக்குவேன் மற்றும் மேகங்களையும் செய்வேன். இப்போது நான் என் மீசையை சாப்பிடலாம். நன்றி மைக். நீ இப்போது. ஆமாம், நல்லது. தொடங்குவதில் மகிழ்ச்சி. ஓஹோ, மஞ்சள் தூள். இது மிகவும் குளிர்ந்தது. நன்றாகவே என்னை நடனம் அடிக்க பாருங்கள். ஆனால் நாம் நகர வேண்டும். அதை திறந்து கேக்கில் நேராக ஊதுவது. அருமை. ஓஹ், அது என்ன? சிறிய டோனட் போல தெரிகிறது. அதற்கேற்ப சிறியது. கூம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த டோனட்டை உருட்டி அது பெரியதாக மாற்றலாம். அதை பிளாட்டாக செய்து உண்மையில் இப்படி இருந்தால் இன்னும் சிறந்ததாக இருக்கும். அத்துடன் கேக்கில் இணைக்கிறது.
வாவ், இது பூக்களை போல இருக்கின்றது. அது கம்தானா? வர்ணனையானது.
வாங்க, இந்த கட்டங்களை அலங்கரிப்போம்.
கேக்குடன்
ஏய் பாரு பாரு, எனக்கு இது பிடிக்கும்.
எச்சரிக்கை. ஆஹா, எதுவும் மீதமில்லை. சரி,
உன்கிட்ட நிர்வாண படங்கள் இருக்கா?
பாண்டாவுடன் தொடங்கலாம்.
இது மிகவும் முட்டாள்தனம்.
சுவையாக இருக்கிறது. மைக், உன் கேக்கை அலங்கரிக்க வேண்டும். உண்மையாக? சரி சரி, நானே அதை பார்த்துக் கொள்கிறேன். மைக், நான் உனக்கு உதவுகிறேன். இவை கொஞ்சம் ஐஸ் மோல்டுகள்.
அவை மம்மிகள் போன்றே அற்புதமாக இருக்கின்றன.
மைக், நீ அதை சாப்பிடாதே. அடுத்து எனக்கு ஒரு சிறிய குளிர்சாதன பெட்டி இருக்கிறது. ஓ, கிடைத்து விட்டது. நான் குண்டுகளின் வடிவத்தில் பனி கட்டி செய்ய முடியும். அங்கே ஃபாண்டாவை செஞ்சுகளுக்குள் ஊற்றுகிறேன். அடுத்ததாக அதை குளிர்சாதன பெட்டிக்குள் வைக்கிறேன். இதற்கிடையில் நான் என் கேக்கை இந்த குளிர்ச்சியான வாழைகளால் அலங்கரிக்கலாம். இது திறக்கவில்லை. இதை மூடு. ஓ, நன்றி மோனிகா. இந்த பொத்தியை வெட்டி பார்ப்போம். அந்த வாழைகளை பாருங்கள், அவை அருமை.
நன்றி பார்த்ததற்கு. வளையுங்கள்.
முட்டாள். 1, 2, 3, 4.
நானாவது பூ போன்ற வடிவத்தில் அவற்றை வைக்க முடியும். அருமை.
வா,
இங்கே கூட ஸ்கிட்டில்ஸ் உள்ளன.
இந்த பொருட்கள் ஏன் இதில் உள்ளீர்கள்? அனைத்து விளக்கங்களையும் கொடுக்கவும்.
நான் 2 கொண்டு ஒரு கேக் அலங்கரிக்க முடியும்.
நான் இதை தொடங்க நிதானமாக இருக்கின்றேன்.
அதுவும் எனது பில்லி பில்லின் அருகில். என்னிடம் இல்லை. ஆஹா மோனிகா, எனக்கு தெரியும். சரியாக மஜ்டாவ பேட்டகசியும்.
எடா, என்னுடைய கண்களை பாருங்கள் பாண்டிகளே.
என் கேக் அலங்கரிப்பை முடிப்போம். வாவ், அவை மிகவும் அழகாக தெரிகின்றன. ஓ my God. சரி, இது என் முறை. நான் பிங்க் ஓரியோஸ் கொண்டு தொடங்குவேன். இது அழகாக இருக்க வேண்டும். ஆமாம், அற்புதமான மணம். இங்கே இரண்டை ஓட்டுவோம். இப்போது அடுத்ததுக்கு செல்கிறோம். இங்கே என்ன இருக்கிறது? ஓ, பிங்க் மார்ஷ்மெல்லோஸ். அவை மேகா அவுட் பவுண்ட் இன்னும் சொல்கிறாரே. வெற்றி எனக்கு பிங்க் நூடல்லா தேவைப்படும். தி பேஸ்ட்ரி பைன் உள்ளே ஊற்றுவோம். ட்ரீனதா, நான் காமிங்கலிஸ் என்ற மார்ஷ்மெல்லோக்களை சீஸாக்க விரும்புகிறேன். திமிழும் கிரியேட் பண்ண வேண்டும்.
ஓ மோனிகா, இது 1 மில்லியன் மணி நேரம் எடுக்கும். உஞ்சிகா தனது அலங்காரங்களில் நிறைய நேரம் செலவிடுகிறாளோ, ஆனால் அது பெருமானமுடையதாயிருக்கும். நீ அழகாக இருந்தாய் மைக். மைக் நித்திரையில் இருக்கிறான். உனக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன். உனக்கு சாக்லேட் மீசை வரையலாம். அது மிகவும் நகைச்சுவையாக இருக்கும். என்ன? அது நகைச்சுவையானது.
ஆமா, இது இன்னும் குளிர்ச்சி. நீங்க என்ன கொண்டு வருகிறீர்கள் என்பதை பார்க்க நான் காத்திருக்க முடியல.
மிக முக்கியமாக இது ரொம்ப சுவையாக இருக்கிறது.
நீங்கள் போதைக்காரர்கள்.
சாப்பிட்டேன்.
ஆ, சூடான கல் சர்க்கரை. இதை ஊற்றி விடுவோம். ஹோம், எவ்வளவு அழகு! ஆ, நல்லது ஒன்று.
நன்றி பார்த்ததற்கு.
ஓ, ஒரே நிமிடம். இது மிகவும் அழகாக உள்ளது. ஓ மைக், நான் மன்னிக்கவும். ஜாக்கிரதையாவற்றி மோனிகா. அடுத்து ஓலிபாப்ஸ். அவை சுவையாக தோன்றுகிறது. மைக், ஓ பாருங்கள், அது நியோமு ஜோட்டா. மேலே இட்டு வைக்கிறேன். எல்லாமே தயாராகிவிட்டது. மைக், உங்கள் தருணம். சரி, சிந்திக்கலாமா?
சரி, எனக்கு கசகோலர்.
நச்சு நீர் கழிவு எல்லாவற்றையும் பலகையில் ஊற்றி The Tunde Nasuki. I'm புளிக்கும். The rainbow. Mike, நான் குலுக்கப்பட்டு விட்டேன். நான் செய்தேன். அடுத்ததாக செல்லுங்கள். நான் இதை என் கேக்கின் மேல் தூவுகிறேன். அந்த பாப் ராக் லாலிபாப்ஸ் இங்கும் சேர்ப்போம். ஓ, அழகாக இருக்கிறது, ஆர்வமூட்டுகிறது. நீங்களே பாருங்கள். கருத்துக்களில் எழுதுங்கள். நீங்கள் ஒரு துண்டு சுவைக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் அதை முயற்சி செய்ய விரும்புகிறீர்களா? வா, மைக்கு கேக்கில் நல்ல ஒரு பைட் கையை கொடுக்கவே விரும்புகிறார்.
நீங்கள் அவற்றை எடுத்தீர்களா? காத்திருக்கவும்.
கல், காகிதம், கத்தி, மோனிகாவின் தோட்டம். சுவைத்து தொடங்குவோம். தொடங்குவதற்கு நான் என் சுவையான லாலிபாப் எடுத்து சில கிரீம் எடுத்து, வாவ், கிராமல் வெடிப்பு. நாக்குல இது ரொம்ப அசாதாரணமான உணர்வு. மைக், அற்புதம். ருசியானது. சரி, நான் 2 சாக்களில் தொடங்குவேன். எனக்கு புளிப்பு மிட்டாயுடன் கிரீம் உள்ளது.
இல்லை.
என்ன நினைக்கிறீர்கள்?
அதை குவி.
ஓ, நான் அவரை பார்த்தேன். எனக்கு இன்னும் வேண்டும். என்ன?
பசங்க ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறாங்க. அடுத்தது என்ன? நீங்க முழு கேக்கையும் சாப்பிட விரும்புகிறீர்களா? ஆமாம், உங்களுக்கு பொறாமை அடைகிறேன்.
மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இதை விரும்புகிறேன். இதை முழுவதும் சாப்பிட விரும்புகிறேன்.
எங்களுக்கும் உங்களுக்கு பொறாமைதான். ஓ, ரொம்ப சுவையாக இருக்கிறது. கேக் முழுவதையும் சாப்பிட. அடுத்த அடுக்கு பார்வாங்க. இவர்கள், இது என் வாழ்நாளில் நான் பெற்ற மிகச் சிறந்த வேலை. மார்ஷ்மெல்லோக்கள் அற்புதமானவை. ஓஹோ, இது சூப்பர் அதிர்ச்சி. நண்பர்கள் நேரம். வேற எவ்வளோ அழகா இருக்கா? புது புது மற்றும் எனக்கு மிகவும் பிடித்த ஸ்கிட்டில்ஸ். ஓஹோ
இல்லை. மிக்க மகிழ்ச்சி. நான் சொன்னேன்ல.
மோனிகா, உங்களுக்கு இது பிடிக்கிறதா? நான் இதை வெறிச்சு போய்விட்டேன். சரி, நாம் கேக்கின் கடைசி துண்டுகளுக்கு செல்கிறோம். ஓ, நான் எனக்கு ஒரு துண்டு வெட்டிப்படான். லாலிபாப் கண்டீஸ் அப்புறமா இருக்கின்றன. இப்போது டோனட்ஸ் நேரம். இது சர்வ சாதாரணமாக இருக்கிறது. நான் இன்னும் பல கம்மிகள் சாப்பிட விரும்புகிறேன். வாவ், நான் கூட ஒரு குமிழியை ஊதலாம். அருமை. நீங்கள் கூட தெரியுமா? எனந்தேனியும் பொரியன் பட மிக நன்றாக உள்ளது. சச்சுவைக்க மிக நன்மை கொள்கின்றது. என்னை கருப்பு காதல் கொண்டவனாம். எல்லாமே கேக்கில் சிறப்பாக இருக்கின்றது.
அருமையாக இருக்கு.
அற்புதம். பார், நானும் ஒரு பபுள் ஊத போகிறேன். ஒரு சவாலில் ஈடுபடலாம்.
சரணை சரணை.